வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கோடைகால விடுமுறை முடிஞ்சு ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் பகுக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதி ஸ்கூல் வந்து திறக்கிறாங்க. ஸ்கூல் வந்து திறக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஒரு பெரிய மாற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறையிலேருந்து பார்த்திங்கன்னா ஹைடெக் லேப் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஸ்மார்ட் கிளாஸஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மாணவர்கள் இனிமேல் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்து படிக்க போகிறாங்க. ஸ்மார்ட் கிளாஸஸ் மூலமாக, ஹைடெக் மூலமாக, வீடியோஸ் மூலமாக கிளாஸஸ் வந்து கவனிக்க போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி மணற்கேணி ஆப் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தன்னார்வலர்கள் இந்த மணற்கேணி ஆப் வந்து எதுக்காக அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மணற்கேணி ஆப்பில் பார்த்தீங்கன்னா பாடங்கள் எல்லாமே வீடியோ மூலமாக கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதையும் வந்து நீங்கள் தன்னார்வலர்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்பவும் போல் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. எந்த கிளாஸஸ்க்கு வந்து வீடியோ வேணுமோ ஃபஸ்ட்டு கிளாஸ் செலக்ட் பண்ணுங்கள், அடுத்து மீடியம் செலக்ட் பண்ணுங்கள், அடுத்து டேர்ம் செலக்ட் பண்ணுங்கள். எந்த தலைப்பு வந்து உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தலைப்பு வந்து செலக்ட் பண்ணலாம். வீடியோ வந்து எதுக்கெலாம் அவைலபிளாக இருக்கோ அது மட்டும் தான் எனேபிளில் இருக்கும். ஸோ அதையும் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு சில வீடியோஸ் இனிமேல் வரக்கூடிய காலங்களை அப்டேட் பண்ணிவிடுவாங்க. நீங்களும் இந்த வீடியோஸ் பயன்படுத்தி உங்கள் மண்டிய மாணவர்களுக்கு வகுப்பில் எடுத்துக்கலாம். தேவைப்பட்ட இந்த வீடியோக்களை டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ வரக்கூடிய ஜூன் மாதத்தில் ஸ்கூல்கள் வந்து திறக்க போகுது. ஸோ தன்னார்வலர்கள் இந்த மூணு விஷயங்களுக்காகவும் ப்ரிப்பேர்டாக இருங்க. Smart class, hitech lab, M S ஒர்க்குக்கான புதிய வேலை வாய்ப்பு. ஸோ இது எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர்டாக இருங்க. மணற்கேணி ஆப்பையும் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.